Hello, praise the Lord. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நாம் தாழ்மையை குறித்து பார்க்க இருக்கிறோம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். ஹல்லேலூயா. ஆமாங்க, பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். நம்மிலும் பலவானாகிய ஒருவன் நம்மை எதிர்த்தாலே அவனை சமாளிக்கிறதுக்கு நமக்கு கடினமா இருக்கிறது. இந்த அண்ட சராசரத்தையே படைத்த தேவன் நம்மை எதிர்த்தால் நம்முடைய நிலைமை என்னவா இருக்கும் என்று நாம் யோசிக்க வேண்டும். தாழ்மையுள்ளவர்களுக்கோ தேவன் கிருபை அளிக்கிறார். நம்ம எந்த நிலைக்கு போனாலும், சென்னையில எத்தனை ஏக்கர் இடம் இருந்தாலும் நம்ம தாழ்மையா இருக்கணுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சிலுவையின் மரணம் பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். எனவே தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். தாழ்மை உள்ளவர்களை தேவன் உயர்த்துகிறார். எனவே தாழ்மை நம்முடைய வாழ்க்கையில அவசியமாக இருக்கிறது. எனவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் அவருக்கு முன்பாக தாழ்மைப்படுவோம், அப்போது அவர் நம்மை உயர்த்துவார். தேவனுக்கு மகிமை.